சேம் பிரஸ்ட் கேன்சர் சேம் பிரெஸ்ட் ஸ்டேஜ் ஒன் இன்னும் ஐம்பது வருஷம் வாழ்வாங்க சேம் லேடி சேம் பிரெஸ்ட் சேம் பிரஸ்ட் கேன்சர் ஸ்டேஜ் ஃபோர் ஆறு மாதத்துல இருந்து போயிடுவாங்க ஸோ ஸ்டேஜ் ஒன்னுக்கும் ஸ்டேஜ் ஃபோருக்கும் உள்ள வித்தியாசம் அவங்களோட வாழ்வு எவ்வளோ நாள் இருக்க போகிறாங்க அவங்க வாழ்க்கைகளுடைய நீடிப்போம் அது வந்து டைரக்ட்லி ஸ்லிங் தேர் ஃபோர் ஃபைண்டிங் ஆஃப் பிரஸ்ட் கேன்சர் இன் தி ஏர்லி ஸ்டேஜ் இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிரின்சிபல்ஸ் இந்த நேஷனல் ஹெல்த் மிஷன் எஸ்டாப்ளிஷ்டின் டெல்லி நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரமாக பலரை காப்பாற்ற முடியும்